அது வங்கோரோ இல்லாட்டி இப்போ பெரிய டாய்லெட்டோ தெரியும் பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க மக்கள். இதெல்லாம் வந்து இராணுவம் குடியிருந்த காணிகள் தான். அந்த காங்கேசந்துறை ஃபுல்லாகவே இராணுவம் இருந்தது. இப்போ ஒரு இதெல்லாம் அப்படியே வண்டு தான் பாருங்க, இராணுவத்தின் அடித்த பெரிய வண்டுகள் இருக்குது. இங்கே பாருங்க, அவ்வளோ அழகான வீடுகள் உண்டு. இப்போ அப்படியே தான் இருக்குது இந்த இடங்கள் எல்லாம். பாருங்க, இதான் வந்து ஓம் குருநாதா கோயில் வந்து பாருங்க, சூரியனும் சந்திரனும் படத்தை முதல் இருந்த கோயிலோட கோபுரத்தை பார்த்தீங்களா அப்படி இருக்குதுண்டு பாருங்க. இதெல்லாம் முதல் வந்து காடாக தான் இருந்தது. இப்போ தான் இதெல்லாம் ஒரு ரோட்டு மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் வந்திருக்குது. நான் பாதை போட இல்லை, இவையெல்லாம் சும்மா பாதை மாதிரி அடைச்சி எங்களை சைட்டுகளில் வந்து கட்டடங்களை கட்டி ஒழுப்பி கொண்டு இருக்கணும். வேலிகளை மதில்களை கட்டிருக்கணும். சில பேர் குழாய்க்கிணறு அடிக்கணும். அப்படியே இந்த இடத்தை உங்களுக்கு அப்படியே நான் காட்டி கொண்டு போகிறேன்னு பாருங்களேன். கிணறை பார்த்தீங்களே, இங்கே தண்ணி நிற்குதுங்க. இல்லை பாருங்க தொட்டியை, தென்னை மரங்களெல்லாம் பாருங்க எப்படி அழகாக இருக்குதுன்னு. எல்லாம் காய்ச்சல்ல இருக்குங்க. இதில் வேற வந்து தேங்காய் அப்படிங்கிட்டு போயிருக்கேன் உரிச்சு. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். தற்போது எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து, அதாவது 2 வருஷத்துக்கு முதல் விடுபட்ட காணி தற்போது எப்படி இருக்குதுன்னு தான் உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். காங்கேசந்துறை பகுதியில் வந்து நடேஸ்வரா கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கின்ற அந்த காணிகள் வந்து 2 வருஷத்துக்கு முதல் வந்து கிட்டத்தட்ட 1.5-2 வருஷத்துக்குள்ளே வந்து விட்டவைய வந்து. அப்போ நான் காட்டுக்குள்ளெல்லாம் அந்த பாதையால் வந்தேன். தற்போது வந்து இந்த இடங்கள் எப்படி இருக்குது, மக்கள் குடியேற்றமா இல்லையா, இந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அவர்கள் வந்து இருந்துட்டார்களா, புலம்பெயர் தேசத்தில் இருக்க உறவுகளுக்கும் இந்த இடங்களை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள் தற்போது இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்குன்றதையும் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து முன்னுக்கு ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது பாருங்கள், ஓம் குருநாதன்ற ஆலயம் வந்து. இது வந்து முதல் வரக்குள்ள நாங்கள் பெரும் காடாக இருந்தது பாருங்கள். இப்போ எப்படி இருக்குதுன்னு இந்த ஆலயம் இங்கே பாருங்கள். ஆலயத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள் இந்த இடத்தை. அதில் பாருங்க ஒரு பில்வ மரம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பெரிய ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பெரிய மரம். இந்த கோயில் தலை விருட்சம் தான் நினைக்கிறேன் பாருங்க, இதில் இருக்க முன்னுக்கு பாருங்க. இதான் வந்து ஓம் குருநாதா கோயில் வந்து பாருங்க, சூரியனும் சந்திரனும் படத்தை கீறி வச்சிருக்கணும் இதில். இங்கே பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குது சந்திரன், இங்கே பாருங்க சூரியன் பாருங்க. கோயிலுக்கு ஒரு தனி கோயில் ஒன்று இருக்குது பாருங்க, முன்னுக்கு எப்படி இருக்கு. இங்கே பாருங்க பைரவர் வந்து நிற்கிறார். இங்கே என்னம்மா என்ன வேணும், சாப்பாடு கொண்டு வரல நான். பாருங்க கோயிலை பார்த்தீங்க, ஆக்கள் ஒரு எதுவுமே காண இல்லை. வாரம் போயிட்டு இந்த பைரவர் தான் காவல் காக்கிறார் பார்த்தீங்களா வந்து நண்டு. இதில் வந்து மக்கள் இப்போ வந்து பொங்கி போகக்கூடிய மாதிரி இருக்குதுங்க. இதிலெல்லாம் பொங்கி இருக்கிற மக்கள்.
இங்கே பைரவர் வந்துட்டு போகிறார். இதெல்லாம் முதல் நாங்கள் வாரேன்னா பயங்கர காடாக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதில் பாருங்க, அந்த பழைய முதல் இருந்த கோயில்ற கோபுரங்கள்லாம் இதில் வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது அந்த நேரத்தில் இராணுவத்தினரால். அதுதான் இதில் சிதவடைந்த நிலையில் இருக்குது பாருங்க. இதில் இந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு அதில் ஒரு வேலி ஒன்று இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பனைகள் காடுகளாக தான் இருக்குது இந்த இடங்கள் எல்லாம். வாங்க அப்படி இதில் போய் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குது அந்த இடங்களை. இங்கே கட்டடங்களை பார்த்தீங்களா? இதெல்லாம் கோயில்ற சிதைவுகள். இங்கே கட்டடங்கள் எல்லாம் கிடக்குது பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு. இந்த இதில் ஒரு பெரிய வண்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த வண்டு இருக்குது. அதாவது இன்னுமே அப்படியே தான் கிடக்குது. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சுது பாருங்க. இந்த பெரிய வண்டு அடித்தபடி அப்படியே கிடக்குது பார்த்தீங்களா? இங்கே இதுதான் கோயிலோட சிதைவுகள் பார்த்தீங்களா அப்படி இருக்குதுண்டு. இங்கே இதெல்லாம் பெரிய வண்டு. இதெல்லாம் ரோட்டு ஒன்று இருக்குது. கோயில்ற அந்த கோபுரம் பார்த்தீங்களா? முதல்ல இருந்த கோயில்ற கோபுரத்தை பார்த்தீங்களா அப்படி இருக்குதுண்டு. எல்லாம் வந்து இராணுவத்தினர் தான் இடித்து இதெல்லாம் போட்டிருக்கணும் பழைய கோபுரத்தை பாருங்க அப்படி இருக்குண்டு. இதுதான் அங்கே இருக்க முன்ன கோயில். இந்த கோயில் கோபுரம் தான் முதல் அடித்து இதில் போட்டிருக்கணும். இப்போ பாருங்க கோயில் எப்படி இருக்குதுண்டு. இதில் கொஞ்சம் சிதைவுகள் இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் மக்கள் குடியிருந்த பிரதேசங்கள் தான் ஃபுல்லாகவே எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இன்னும் மக்கள் முழுமையாக வந்து இந்த காணிகளுக்குள்ள இருக்கல. அதான் உண்மையாக கவலையாக இருக்கிறேன்டா. இப்போ 2 1.5 வருஷம் 2 வருஷம் ஆச்சுது, மக்கள் இன்னும் வந்து இந்த காணிகளில் இருக்கல. ஏன்னாண்டா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீட் பண்ணி கொண்டு இருக்கணும். பெரும்பாலும் அப்படி ஒரு 10 வருஷம் ஆகும் நினைக்கிறேன் இந்த காணியெல்லாம் மக்கள் வந்து முழுமையாக இருக்கிறதுக்கு. இங்கே இதெல்லாம் அப்படியே வண்டு தான் பாருங்கள். இராணுவத்தின் அடித்த பெரிய வண்டுகள் இருக்குது பாருங்கள். அப்படி இங்கே மரங்களை பார்த்தீங்களா பாருங்கள் மக்களை. கோயிலோட பின்புறத்தை பாருங்கள். இதில் பெரிய பூக்கொண்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடத்த. இதில் வந்து நான் மடப்பள்ளி என்ன இதில் அந்த பொங்கல்கள் அதெல்லாம் செய்கிற இடம்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்கள் அழகாக இருக்குது. பாருங்கள் மக்களை, இப்போ நான் வந்து உங்களுக்கு கோயிலை காட்டிட்டேன் வந்து. நான் இப்போ இதில் பாருங்கள், இதில் தொட்டி அடி ஒன்று இருக்குது. மற்றது இந்த பாத்ரூம்களும் இங்கே இருக்குது. அவசரமாண்டா போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி தான் தண்ணி வசதிகளோட இருக்குது. அப்படியே வாங்க நேராக போவோம். இந்த இடங்களை வந்து தற்போது வந்து மக்கள் வந்து தங்களோட காணிகளை வந்து பிரித்து அழைச்சிருக்கணுமே தவிர எல்லாம் துப்புரவு இருக்கணும். இன்னும் முழுமையாக வந்து இருக்கிறதுக்கு இயலாமல் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் எப்படியும் முழுமையாக வந்து இருக்கிறதுக்கு மேக்சிமம் ஒரு 6 தொடக்கம் 10 வருஷம் ஆகும் நினைக்கிறேன். ஏன்டா தண்ணி வசதிகள் அதுக்கேற்ற மாதிரியான சூழ்நிலையில் அமைகிறதுக்கு எப்படியும் ஒரு 10 வருஷம் ஆகிறதுக்குரிய சான்ஸ்கள் இருக்குது. பாரு, இதெல்லாம் முதல் வந்து காடாக தான் இருந்தது. இப்போ தான் இதெல்லாம் ஒரு ரோட்டு மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் வந்திருக்குது. நான் பாதை போட இல்லை, இவையெல்லாம் சும்மா பாதை மாதிரி அடைச்சி எங்களை சைட்டுகளில் வந்து கட்டடங்களை கட்டி ஒழுப்பி கொண்டு இருக்கணும். வேலிகளை மதில்களை கட்டிருக்கணும். சில பேர் குழாய் கிணறு அடிக்கணும். அப்படியே இந்த இடத்தை உங்களுக்கு அப்படியே நான் காட்டி கொண்டு போகிறேன்னு பாருங்களேன். அப்படியே நாங்கள் அப்படியே திரும்பி போவோம்.
கொஞ்சம் காணியாக
ஆனால் காட்டுவோமா பாருங்க. அதில் திரும்பி போய் கொஞ்சம் அங்கெல்லாம் ஆமியோ போலீஸ் என்ன தெரியுமா
அங்கே இருக்கிறோம்.
பாருங்க மக்கள். இதெல்லாம் வந்து இராணுவம் குடியிருந்த காணிகள் தான். அந்த காங்கேசந்துறை ஃபுல்லாகவே இராணுவம் இருந்தது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், இந்த போன வருஷம் கடைசி இல்லை, அதுக்கு முதல் வருஷங்கள்லாம் இந்த காணிகள் விடுபட்டது. இப்போ இஞ்சளவு ஓரளவு வந்து மக்கள் வந்து இருப்பினா, ஆனால் முழுமையாக மக்கள் வந்து இருக்கலை. காணியில் ஓரளவு துப்புரவு பண்ணி தான் இருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே பழைய கட்டிடங்கள் பாருங்கள். இங்கே இதில் இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இஞ்சால இந்த கட்டப்படுது. அப்படி தான் இந்த இடங்கள் இருக்குன்னு தான் கோயில் கட்டப்படுது. மற்ற இஞ்சால பாருங்கள், இப்போயும் அந்த இடிபடைஞ்ச நிலையில தான் சில வீடுகள் இருக்குது. நான் ஒரு இடத்த ஒரு வீட்டை கொண்டு கிட்ட காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் தலை கொண்டு காட்டுறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த வீடுகள்லாம் அப்படியே இருக்குது, ஆட்கள் இல்லை, கேமராக்கள்லாம் பூட்டினபடி கிடக்குது.
சிசிடிவிலாம் போட்டு
பாருங்கள், இந்த காணி இதுக்குள்ள காட்டுக்குள்ளால போகிறோம். இங்கே இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இங்கே போதா தெரியும் இந்த பாதை. இதெல்லாம் புறாகு விட்டு வர காணிகள், விடுபட்ட காணிகள் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இந்த
அந்த பாம்பு பழ மரம் தான் இருக்கு.
பாருங்க மக்கள், இங்கே ஆமிர வீட்டை பார்த்தீங்களா, பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்குது. இங்கே இது என்னது பாத்ரூமோ? ஓ பாருங்க எப்படி இருக்குண்டு பாத்ரூமு. கிட்டத்தட்ட பாருங்க 2 வருஷத்துக்கு பிறகு தான் பாரம். அப்படி இருந்தும் இன்னும் அப்படியே தான் கிடக்குது அந்த இடங்கள். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. இங்கே வீடுகளை பாருங்கள், அதில் ஒரு கோயில் ஒன்று கட்டப்படுது. அப்படி அங்கால கொண்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், தென்னையெல்லாம் காய்ச்சபடி தான் இருக்குது சில தென்னைகள். பார்த்துக்கலாம் இந்த வீட்டை எப்படி இருக்குதுன்ட்டு.
இதுலேயும் ஒரு கிணறு ஒன்று கிடக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான வீடுகள் உண்டு. இப்போ அப்படியே தான் இருக்குது இந்த இடங்கள் எல்லாம். பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடுகள் அப்படியே தான் இருக்குது. பார்த்தீங்களா? வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே அப்படி இருக்குதுண்டு. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக இந்த எங்களோட மக்கள் வந்து வாழ்ந்துருக்கிறோம்ன்றது உண்மையிலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதுக்கெல்லாம் இன்னும் ஆட்கள் வந்து சேரலை போல இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது அந்த இடங்கள்? இங்கே ஒரு சின்ன ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறோம். அதில் தென்னை மரங்களெல்லாம் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குதுன்னு. எல்லாம் காய்ச்சல்ல இருக்குங்க. இதில் யாரை வந்து தேங்காய் அப்படிங்கிட்டு போயிருக்கிறேன் உரிச்சு. பார்த்தீங்களா? இங்கே அதிலெல்லாம் வீடெல்லாம் கிடக்குது. இந்த தேங்காயெல்லாம் விழுந்தபடி தான் கிடக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் தென்னை மரத்தை பாருங்கள். இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறை பார்த்தீங்களே, இங்கே தண்ணி நிற்குதுங்க. இதில் பாருங்கள் தொட்டியை, வீட்டை பார்த்தீங்களா? வீடுகள் அப்படியே தான் கிடக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான இடங்கள், காடு வத்தி போய் கிடக்குது எல்லாம். அப்படியே வாங்க, அப்படியே போ. பயங்கரமாக இருக்குது இந்த இடங்கள் எல்லாம் பார்க்க. உண்மையிலேயே கவலையாக இருக்குது. என்ன செய்கிறது, எங்கட உறவுகள வீடுகள் இப்படி இருக்குதுன்னாக்க உண்மையாக கவலையாக இருக்குது. உண்மையிலேயே எங்கட உறவுகள வீடுகள்லாம் இப்படி இருக்குதுன்னாக்க கவலையாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையாக இருக்குது. பாருங்கள் முன்னுக்கு அது வங்கோரோ இன்னாட்டு இப்போ பெரிய டாய்லெட்டோ தெரியா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, இங்கே பெரிய கிடங்கு மாதிரி கிடக்குது. ஓ வாங்க வாங்க, அப்படியே ரோட்டால் வாங்க. பாருங்க எப்படி இருக்குது அந்த இடங்கள் எல்லாம். பெரிய ஒரு புளிய மரம் பாருங்க, அப்படியே நிழலாக தான் இருக்குது இந்த இடமே. அங்கால ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குது.
பாருங்கள், இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வீடுகளை காட்டியிருந்தேன்னு பாருங்கள். உண்மையிலே வந்து கவலையாக தான் இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து எங்களை மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்கிறது கூட இல்லாமல் இருக்குது. அப்படி நம்ம வீடுகளை மீட் பண்ண இல்லாமல் இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது அந்த இடங்களை. அப்படியே நான் உங்களுக்கு இந்த பாதையை காட்டி கொண்டு போகிறேன்னு, என்னென்ன நிலையில் இப்போ இருக்கிறன்றதை நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வாங்க உறவுகளை. வந்துட்டேனே ஒரு இடங்களை ரெண்டு சைட்டையும் இப்படி மாறி மாறி காட்டி கொண்டு வர சரி. முதல் வந்து நான் இந்த இதில் வலது பக்கத்தால் வார அந்த பாதையெல்லாம் நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்த நாங்கள் இதில் தான் இராணுவங்களை மறைச்சிருந்தது, உள்ளுக்குள்ளே போகப்படாமல்.
இந்த இடம் என்ன?
இந்த இடம் தான் மறைச்சிருந்தது. இப்போ பாருங்கள், இந்த சைட்லெல்லாம் பெரிய மதிலெல்லாம் வந்துட்டு, முதல்லெல்லாம் இப்படி கிடந்தது, இப்படி எல்லாம் திறந்த வழி சிறைச்சாலை மாதிரி தான் கிடந்தது. இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே மக்கள் மதிலெல்லாம் காட்டிட்டோம். இதுலெல்லாம் பெரிய வீடுகள்லாம் கிடந்தது. இந்த இதுக்கெல்லாம் அந்த கோயில் அடிக்க போனோம் நான். அப்போ இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் போய் பார்த்துனாங்க. மற்ற இங்கே தான் ஆமிட்ட அந்த பேண்ட்டு பரைட்டுகள் செய்கிற இடமெல்லாம் கிடந்தது.
இதெல்லாம் பெரிய மாற்றம். வீடு அப்படி இருந்தால் அப்படி இருக்கு. இந்த வீடெல்லாம் நாங்கள் காட்டி எப்படி இருக்கு.
பாருங்க, எல்லாம் பெரிய அரண்மனை மாதிரியான வீடுகள் தான். ஃபுல்லாகவே அரண்மனை மாதிரி தான் இருக்குது. அழகான வீடுகள்
மக்களோட வீட்டை அப்படி வந்து மக்கள் வாழ்ந்துட்டு ஆமிக்காரன் மாறி.
வாழ்ந்தது. இப்போ ஒரு சாமான் பெருசாக இல்லை, வீடுகளுக்கு எல்லாம் கலட்டி கொண்டு போயிட்டாங்க. யாரை கலட்டணும்னு தெரியல. இது வந்து அந்த முன்னுக்கு இருக்க நடேஸ்வரா கல்லூரி இருக்குது. அதுக்கு அதில் ரயில்வே ட்ரக் தான் இது. பாருங்க அப்படி இருக்குதான்னு. இதை பார்த்தீங்களா, ரயில்வே இதுதான் அந்த கல்லூரி வித்தியாலயம், நடேஸ்வரா வித்தியாலயம். அப்படியே நாங்கள் நேராக போன வேண்டாம், அந்த KKS road பிரதான பாதைக்கு வந்தவர்கள் நாங்கள் அப்படியே திரும்பி யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறோம். அப்படியே உங்களை கொஞ்சத்தை காட்டி போகிறேன், அப்படியே முடிக்கிறேன். வேற என்ன உறவுகளை இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். <laughs>